அதுல ஆர்வமும் ஈடுபாடும் அதிகமா இருக்கணுங்க. அப்பதான் அந்த வேலை நிச்சயமா வெற்றி பெறும். அத போலதான் சேலம் மாவட்டம் சங்ககிரி திருவாண்டிப்பட்டியை சேர்ந்த பிரதீப் நல்லா படிச்சிருக்கிறாரு. இவருக்கு என்ன ஆசை அப்படின்னா இயற்கை விவசாயம் செய்யணும் அப்படிங்கிற ஒரு தீவிர ஆசை. இதுல இவர் தேர்ந்தெடுத்தது தேனி வளர்ப்பு. தேனி வளர்ப்புல இருக்கக்கூடிய பராமரிப்பு முறைகளை எப்படி நம்ம தெரிஞ்சுக்கிறது அப்படின்னு வேளாண் அறிவியல் நிலையத்தை தொடர்பு கொண்டு எல்லாம் தெரிஞ்சுக்கிட்டாரு. வெற்றிகரமாவும் செஞ்சுட்டு வராரு. தேனி வளர்ப்புல அதிகமான லாபத்தை நிச்சயமா ஈட்ட முடியும் அப்படின்னு உறுதியோட சொல்றாரு. எப்படின்னு இவர்கிட்டயே கேட்டு தெரிஞ்சுக்குவோமே.
எத்தனை ஏக்கர் பரப்புல நீங்க தேனி பண்ண வச்சிருக்கிறீங்க?
நம்மளுடைய தோட்டம் பாத்தீங்கன்னா பத்து ஏக்கர் இருக்கு மொத்தம். அதில் நாங்க இப்ப வந்து இப்ப ஆரம்ப கட்டத்துல இருக்கோம். நாங்க ஒரு நூத்தம்பது பெட்டி வச்சு பண்ணிட்டு இருக்கோம். நாங்க இதுக்கு தேவையான இடம்னு பாத்தீங்கன்னா ஒரு ஒரு ஏக்கர் ரெண்டு ஏக்கர் இருந்தாலே போதும்.
ம்.
போக போக வந்து நம்ம எஸ்டாப்ளிஷ் பண்ணிக்கலாம் அப்படின்றதுல பண்ணிட்டு இருக்கோம் நாங்க.
உங்களுக்கு தேனி வளர்க்கும் பொழுது பக்கத்துல பூக்கள் அல்லது தேனை சேகரிக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்கிற இடமா இருக்கணும்.
ம் ம் ம்
அப்படியான வாய்ப்புகள் உங்க பக்கத்துல இருக்கா?
கண்டிப்பா இருக்குங்க.
எப்படி
ஏன் அப்படின்னா இன்னைக்கு நம்ம சுத்தி பாத்தீங்கன்னா மானாவாரி பூமியா இருந்தாலும் தென்னை மரங்கள், வேப்பை மரம், புன்னை மரம், இந்த மாதிரி ஏகப்பட்ட வரப்பு மரங்கள் இருக்கு. அப்படிங்கிறப்போ தேனீக்களை பொறுத்தவரையிலும் நம்ம விவசாயம் பண்ணக்கூடிய பயிர்ல மட்டும் தேன் எடுக்காது. இருக்கக்கூடிய மரம், செடி, கொடி, காய்கறி, அந்த பூ பூக்கக்கூடிய எல்லா வகைகளிலிருந்தும் தேன் சேகரிக்கும். அந்த வாய்ப்புகள் நிறையவே இருக்கு நம்ம சைடு.
நீங்க எதனால தேனி வளர்ப்பை தேர்ந்தெடுத்தீங்க?
நான் வந்து சிவில் இன்ஜினியரிங் படிச்சிருக்கேன். எனக்கு வந்துட்டு இந்த இயற்கை விவசாயத்துல ரொம்ப ஆர்வம். நம்ம வந்து தோட்டக்கலைத்துறையில பாத்தீங்கன்னா எனக்கு வந்து இலவசமா பத்து தேன் பெட்டி கொடுத்தாங்க. அந்த தேன் பெட்டியை வாங்கி நான் என்ன பண்ணேன்னா, இயற்கை விவசாயத்துல ஆர்வமா இருக்கிறதுனால நான் வந்து மகரந்த சேர்க்கைக்காக நல்லா இருக்கும் அப்படின்னு சொல்லி நான் வந்து இலவசமா பத்து தேன் பெட்டி வாங்கி வச்சேன். தோட்டக்கலைத்துறை வந்து நம்ம பண்ணி கொடுத்தாங்க நமக்கு. போக போக மக்கள் வந்து பார்த்து என்ன பண்ணிட்டாங்கன்னா, இந்த மாதிரி எங்களுக்கு தேன் பெட்டி கொடுங்க, உங்ககிட்ட சுத்தமான தேன் கிடைக்குது, இந்த மாதிரி எங்களுக்கு கொடுங்கன்னு சொல்லி கேட்க ஆரம்பிச்சிட்டாங்க. அப்ப என்ன எனக்கு ஒண்ணு தோணுச்சுன்னா, நான் வந்து வேலைக்கு போகாம ஒரு இயற்கை விவசாயம் பண்ணிட்டு இருக்கும்போது சரி வருமானத்துக்காக இதை ஒரு ஆரம்பிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஆரம்பிச்சேன். ஏன்னா மக்கள் நம்மளை தேடி வராங்க அப்படிங்கிறப்ப நம்ம பண்ண ஆரம்பிச்சு நான் இன்னைக்கு இந்த லெவலுக்கு ஸ்டால் போடுற அளவுக்கு நான் வந்திருக்கேன். நான் ம்
ஒரு தேனி பெட்டியில எவ்வளவு தேனி இருக்கும்? எத்தனை நாளைக்கு ஒரு தடவை அறுவடை இருக்கும்? எவ்வளவு தேன் கிடைக்கும் உங்களுக்கு?
அதாவது இப்ப தேனி பெட்டின்னு பாத்தீங்கன்னா கீழே ரெண்டு வகையா பிரிக்கலாம். கீழே வந்து ப்ரூட் சேம்பர்னு இருக்கும், மேல வந்து சூப்பர் சேம்பர்னு இருக்கும். அந்த கீழே ப்ரூட் சேம்பர்ல பாத்தீங்கன்னா நாங்க ஒரு ராணி தேனி ரெண்டாயிரம் மூவாயிரம் கணக்கான வேலைக்கார தேனீக்களோட உங்க தோட்டத்துல நாங்க உங்களுக்கு கொடுக்கும்போது கொடுப்போம். அதுக்கப்புறம் உங்க தோட்டத்துல வந்து பாத்தீங்கன்னா வச்சு தேன் கட்டும். அதாவது எவ்வளவு தேன் கிடைக்கும் அப்படின்னா நம்ம தேனி வளர்ப்புல பொறுத்தவரையிலும் எக்ஸாக்டா இவ்வளவுதான் தேன் கிடைக்கும் நம்ம சொல்ல முடியாது என்னைக்குமே. நமக்கு விவசாயம் நல்லா இருக்கு, பூக்கள் நிறைய கிடைக்குது, தேனீக்கு வந்து உணவு நிறைய கிடைக்குது, மகரந்தம் கிடைக்குது அப்படின்னா கட்டாயம் ஒரு பெட்டிக்கு ரெண்டு டு மூணு கிலோ கிடைக்கும் தாராளமா. இதை தேனியை பொறுத்தவரையிலும் ஃபுல் சீசன் ஆஃப் சீசன் ரெண்டா பிரிப்பாங்க. ஃபுல் சீசன் ஜனவரி டு மே ஜூன் வரலும் தான். இந்த மழைக்காலம் இல்லாத அந்த வசந்த காலத்துல அதிக பூக்கள் இருக்கும்போது தேன் வருது அதிகமா இருக்கும். ஒரு பெட்டிக்கே பாத்தீங்கன்னா ரெண்டு டு மூணு கிலோ வரலும் கிடைக்கும். அதுக்கப்புறம் இந்த மழைக்காலம் ஆரம்பிக்கும் போது என்ன ஆகும்னா பூக்கள் இருக்கும், இருந்தாலும் என்ன ஆகும்னா மழை பெய்யும் போது மகரந்தம் எல்லாம் கழுவிட்டு போயிடும். அப்ப அதனுடைய இது கம்மியாகும்.
ஈல்டு கம்மியா இருக்கும்.
கம்மியாகும். இப்போ பூக்கள், பருவநிலை இதெல்லாம் நீங்க கலந்து சொல்றீங்க.
ம் ம் ம்
தேனீக்களை எப்படி நீங்க தேர்ந்தெடுக்கிறீங்க?
தேனி வளர்ப்புங்கிறது இன்னைக்கு ஆரம்பிச்சது இல்ல. நைன்டீன் சிக்ஸ்டி ஃபைவ்லயே வந்துட்டு இது கிராம சபைக்கு இதுல வந்துட்டு அறிமுகப்படுத்திட்டாங்க. மக்களுக்கு வந்து இது விழிப்புணர்வு இல்லை, அதனால தெரியல. இந்த தேனி வளர்ப்புன்றது இப்ப வந்தது, இது வந்து என்னமோ பெட்டி தேனி அப்படிங்கிற மாதிரி சொல்றாங்க. வந்து அப்பயே ஆரம்பிச்சு, அதாவது மனிதனுடைய அறிவை பயன்படுத்தி தான் இப்போ ஒரு அடுக்கு தேன் பாத்தீங்கன்னா பொதுவா இந்த மரப்பு வந்து கல்லு இந்த பாறை இடுக்குல தான் கட்டும். மனிதனோட அறிவை பயன்படுத்தி என்ன பண்ணிட்டான் அப்படின்னா, அப்ப இதுல இருக்கிற ஒரு பிரேம்ல பண்ணா ஏன் பண்ணக்கூடாது அப்படிங்கிற ஒரு ஆராய்ச்சி பண்ணி பண்ணதுதான் இந்த மாதிரி நம்ம மனிதனை வளர்க்கறதுக்கு ஒரு சிறந்ததா இருக்குன்னு சொல்லி தேர்வு பண்ணாங்க. அதே நம்ம கொம்பு தேன் இந்த மலை தேன் வளர்த்த முடியாது. இந்த கொம்பு தேன் வந்து நாங்களே நிறைய முறை வந்து ட்ரை பார்த்திருக்கோம். அதான் பாக்ஸ் எடுத்து கொண்டு போய் ராணி தேனியெல்லாம் ஃபைண்ட் அவுட் பண்ணி ராணி தேனியை அரெஸ்ட் பண்ணி பண்ணிருக்கோம். அப்படிலாம் வந்து செட் ஆகல. அப்ப இந்த மலந்தேனி ரொம்ப டேஞ்சர், நமக்கு அது பண்ண முடியாது. அப்ப இந்த அடுக்கு தேன் வந்து நமக்கு வந்து ரொம்பவே ஹெல்ப்ஃபுல்லா இருக்கு. எப்படின்னா நம்ம நம்ம வந்து அதுக்கு தேனீக்கள் நமக்கு அடிக்ட் ஆயிருது, நம்ம அதுக்கு அடிக்ட் ஆகிற மாதிரி இருக்கு, கரெக்டா இருக்கு.
இப்போ நீங்க தேனீக்கள் எந்த இடத்துல இருந்து வாங்குறீங்க நீங்க?
நாங்க தேனீக்கள் எங்கேயுமே வாங்க மாட்டோம். எக்ஸாம்பிளுக்கு ஒரு பத்து பெட்டி இருக்குன்னா நான் வந்து எக்ஸ்டெண்ட் பண்ணணும்னு நினைக்கிறேன், ஒரு பத்து பெட்டி எக்ஸ்டெண்ட் பண்ணணும்னு நினைக்கிறேன்.
சரி, நான் தொழில் ஆரம்பிக்கிறேன், புதுசா தேனி பெட்டி வைக்கிறேன், அப்புறம் நான் தேனி கொண்டு வந்து அதுல வைக்க வேண்டாமா, இல்ல தானா வருமா?
ம் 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 நாங்க கொடுக்கும்போதே உங்களுக்கு பெட்டியிலே தேனியை கொடுப்போம். ஒரு ராணி தேனி ரெண்டாயிரம் மூவாயிரம் வேலைக்கு இந்தியன் தேனி, இந்தியன் தேனி அடுக்கு தேனி.
அதுதான், அது என்ன ரகமான தேனி? ஆஹ்
நம்ம வந்து இந்தியன் தேனி சொல்லுவோம், நம்ம லாங்குவேஜ்ல அடுக்கு தேனி. ஏன்னா அது வந்து அடுக்கடுக்கா இருக்கும். ப்ரூ செம்பிள் பாத்தீங்கன்னா ஆறு ஃப்ரேம் இருக்கும், அடுக்கடுக்கா ஆறு ஃப்ரேமே கட்டிட்டு வரும். அது அடுக்கு தேனி.
இப்போ ஒரு தடவை நம்ம தேன் எடுக்கும் பொழுது தேனுடைய அளவு வந்து பருவத்துக்கு தகுந்தாப்புல மாறுது.
ம் ம்
அதே போல தேனுடைய விலையும் பருவத்துக்கு தகுந்தாப்புல மாறுமா?
இல்ல, அதாவது இப்ப வந்து நாங்க எப்படி பண்றோம்னா, நம்மளோட தோட்டத்துல கிடைக்கக்கூடிய தேன் வந்து மல்டி ஃப்ளோரா தான், பல்வகை மலர்ல இருந்து வரக்கூடிய தேன் தான். அதாவது விவசாய பொருளை பொறுத்தவரை என்னைக்குமே நம்ம விலை நிர்ணயிக்கணும். அதனால நான் வந்து ஒரு விலை நிர்ணயிச்சிருக்கேன். அதாவது இந்த சீசனுக்கு ஒரு ரேட், அந்த சீசனுக்கு ஒரு ரேட்டுங்கிறது கிடையாது. சிலர் பாத்தீங்கன்னா எப்படி பண்றாங்கன்னா, குறிஞ்சி பூ எடுக்கிறது அது ஹை ரேட் சொல்லுவாங்க. சிலர் இந்த சீசன் சீசன் எடுப்பாங்க, வேப்பம்பூ சீசன் அப்ப மட்டும் வச்சிருப்பாங்க, அது ஒரு ரேட் சொல்லுவாங்க. முருங்கை பூ பூக்கக்கூடிய ஒரு அந்த சீசன் வந்து அது ஒரு ரேட்டு சொல்லுவாங்க. நம்ம அந்த மாதிரி பண்றது இல்ல.
ம்
அந்த மாதிரி ரேட்டு பிரிக்கிறாங்க. முருங்கை பூ தேன் ஒரு ரேட்டு, ஜம்மு ஹனி ஒரு ரேட்டு, இந்த மாதிரி நீம் ஹனி ரேட்டு அந்த மாதிரி பண்றாங்க. நம்ம வந்து மல்டி ஃப்ளோரா ஒரே ரேட்டு
சரிங்க. இப்போ உங்களுக்கு போதுமான அளவு இதுல வருமானம் இருக்கா?
இருக்கு, தாராளமா இருக்கு.
உங்களுக்கு திருமணம் ஆயிடுச்சா?
இல்ல ஆகல.
சரிங்க. இப்போ ஒரு திருமணமான ஒரு நபர், அவருக்கு அப்புறம் குடும்பம், குழந்தைகள், அவங்களுடைய எதிர்காலம் அதெல்லாம் இருக்கு.
ம் ம் ம்
இந்த மாதிரி ஒரு சூழ்நிலையில தேனீ வளர்ப்பை நம்பி அவங்க வாழ்க்கையை நடத்துறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. அதை பத்தி உங்க கருத்து என்ன?
கண்டிப்பா இருக்கு. என்னை பொறுத்தவரை நான் வந்து எனக்கு வந்து பாத்தீங்கன்னா டுவெண்ட்டி ஃபோர் தான் ஏஜ். என்னோட அனுபவத்தை வச்சு நான் சொல்றேன். நான் இது வந்து ஒரு என்னோட தேவைக்காக பண்ணது. இன்னைக்கு நான் வந்து வேலைக்கே போகல. இதை நான் ஆரம்பிச்சதுல இருந்து எனக்கு எவ்வளவு வருமானம் வந்திருக்கு அப்படிங்கிறது எனக்கு, அதாவது ஒரு கார்பரேட் கம்பெனில வேலை செய்றீங்க அப்படின்னா ரெண்டு மாசத்துக்கு வரக்கூடிய சம்பளம் எனக்கு ஒரு பத்து நாளையும் கிடைக்கும், பதினஞ்சு நாளையும் கிடைக்கும். அந்த அளவுக்கு இதுல வந்து வருமானம் இருக்கு, தாராளமா இருக்கு.
உங்களுடைய தொழிலை விருத்தி பண்றதுக்கு வேற என்னென்ன திட்டங்கள் இருக்கு உங்களுக்கு?
தொழிலை விருத்தி பண்றது எப்படின்னா, இன்னைக்கு வந்து உலகமே நம்ம கையில இருக்கு.
சோசியல் மீடியா அப்படிங்கறது ஒரு விஷயம் நம்ம கையில இருக்கு. நம்ம வீட்டுல இருந்துகிட்டே இதுக்கு விற்பனை வாய்ப்பை ஏற்பாடு பண்ணிக்கலாம்.
சரிங்க தம்பி, இப்போ இங்க ஒரு மரப்பெட்டி இருக்கு, இது என்னங்க இது?
ம் இந்த மரப்பெட்டி பாத்தீங்கன்னா பொதுவா எப்படி சொல்லுவாங்க, மார்த்தாண்ட பெட்டின்னு சொல்லுவாங்க. அதாவது மார்த்தாண்டம்ன்றது ஒரு ஊர் பேரு. அங்கதான் இது வந்து முத முத ஆரம்பிச்சதுனால மார்த்தாண்ட பெட்டின்னு சொல்றாங்க. இது வந்து நம்ம செஞ்சது பாத்தீங்கன்னா மகோகனி. உள்ள இருக்க ஃப்ரேம் வந்து பாத்தீங்கன்னா தேக்கு. இதுலதான் நம்ம வந்து இந்த தேனீக்களை வச்சு நம்ம வளர்த்தணும்.
ஏன் அது வந்து குறிப்பிட்ட மரத்தை சொல்றீங்க, ஏதாவது ஒரு மரத்துல செய்யக்கூடாதா?
அப்படி நம்ம பண்ணோம்னா அது அதாவது என்ன பண்ணாங்கன்னா அந்த காலத்துல பண்ணீங்க ஒவ்வொரு மர வகையிலையும் பார்த்து தான் நமக்கு இந்த சஜஸ்ட் பண்ணியிருக்காங்க. இதுல வச்சா வந்து இது செட் ஆகாது, தேக்கில தான் பண்ணணும் அப்படிங்கறது அவங்க வழிநடத்தி வந்திருக்காங்க. அதனால நம்ம இதை பண்றாங்க.
ஒரு பெட்டியோட விலை என்ன ஆகுதுங்க?
ஒரு பெட்டியோட விலை பாத்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி ஐநூறு ரூபாய். அதை நாங்க எப்படி கொடுப்போம்னா ப்ரூ சேம்பர் இருக்கு, சூப்பர் சேம்பர் இருக்கு. இந்த ப்ரூ சேம்பர் வந்து ஆறு ஃப்ரேம்லயும் வந்துட்டு தேன் கூடு தேன் குச்சியோட கொடுப்போம். அதனால அந்த ரேட். அதே எம்டி பாக்ஸ் பாத்தீங்கன்னா எட்நூறு ரூபாய்.
தேனோட தேனி விலை விலை அதிகமாகுது.
தேன் கூடோட கொடுக்கும்போது ரெண்டாயிரத்தி ஐநூறு ரூபாய் அதிகமாகுது. ஏன்னா நாங்க அதை வந்து காலனிஸ் டெவலப் பண்ணணும். அதுக்கான டைம் வந்து பாத்தீங்கன்னா சிக்ஸ் மந்த்க்கு மேல ஆகும்.
ஸோ நீங்களே வந்து இந்த தேனி பெட்டி அமைச்சு கொடுத்துட்டு வரீங்களா?
எல்லாமே பண்ணுவோம். இப்போ சப்போஸ் நீங்க ஒரு உங்களோட தோட்டம் வந்து சேலத்துல இருக்கு அப்படின்னா உங்க தோட்டத்துல வந்து தென்னை இருக்கு, மா இருக்கு, பழம் இருக்கு, இந்த மாதிரி ஏதோ ஒரு பல்வகை பழ வகை அதெல்லாம் இருக்கு. எங்களுக்கு வந்து மகரந்த சேர்க்கைக்காக வேணும் அப்படின்னு சொல்லி கேக்குறீங்கன்னா நீங்க ஆர்டர் எவ்வளவு பெட்டி கொடுக்குறீங்களோ அதை நாங்க உங்க தோட்டத்தையே கொண்டு வந்து கொடுத்து இன்ஸ்டால் பண்ணி உங்களுக்கு தேவையான பயிற்சி கொடுத்துட்டு வந்துருவோம். அதாவது எப்படிலாம் பராமரிக்கணும், என்னென்ன தேனீக்கு என்னென்ன தொந்தரவு வரும், அதை எப்படி வந்து நம்ம ரெட்டிஃபை பண்றது, இந்த மாதிரி எல்லாமே பண்ணிடுவோம் நாங்க.
பக்கத்துல இன்னொரு கருவி இருக்கு, அது என்னங்க?
இது வந்து பாத்தீங்கன்னா ஹனி எக்ஸ்ட்ராக்ஷன் மிஷின்.
ம்.
இப்ப நம்ம தேன் எடுக்கிற இந்த சூப்பர் செம்பிள் அஞ்சு ஃப்ரேம்ல தேன் வச்சிருச்சு. பொதுவாக தேன் வந்து நம்ம புளிஞ்சா சாப்பிடுவோம். அப்ப நம்ம புளியும் போது என்ன ஆகும்னா தேன் ஈக்கள் வந்து திரும்ப தேன் கூடு கட்டி தேன் வைக்கிறது ஆறு மாசம் காலம் ஆகும். அப்ப நம்ம அதை எப்படி குறைக்கலாங்கிறது அதுக்காக தான் இந்த எக்ஸ்ட்ராக்ஷன் மிஷின் பயன்படுத்துறோம். இப்ப தேன் அதுல ஒரு ஃப்ரேம்ல இருக்கு அப்படின்னா அதை எடுத்து இந்த எக்ஸ்ட்ராக்ஷன் மிஷின்ல வச்சு நம்ம சுத்தணும் அப்படின்னா தேன் மட்டும் வெளியே வந்துடும். அப்ப திரும்ப அந்த தேன் கூட அப்படியே வச்சுட்டோம் அப்படின்னா ஒரு ஃபார்ட்டி டு ஃபிஃப்டி டேஸ்ல திரும்ப தேன் கிடைக்கும் நமக்கு. அப்ப அந்த இதுல இதுல எடுக்கலாம்.
ஸோ அந்த தேன் அடை சிதையாமல் இதுல தேன் எடுக்கலாம்.
அப்ப ஆறு மாசம் எங்க இருக்கு, நமக்கு ஒரு ஒரு மாசம் எங்க இருக்கு, இந்த அஞ்சு மாசம் காலம் குறைச்சிடலாம். அப்ப தேனுங்கிறத நம்ம அதிகம் எடுத்துக்கிட்டே இருக்கலாம்.
இப்போ இதோட என்னென்ன அமைப்பு இருக்கு இதுல சொல்லுங்க.
இந்த ட்ரம் இருக்கு. இப்ப பாத்தீங்கன்னா உள்ள வந்து ஒரு ரோலர் மாதிரி இருக்கு.
ஆ.
இது வந்து புடிச்சுக்கிறது, இது வந்து ரோலர். இதை வச்சுதான் நம்ம சுத்தணும். நம்ம சுத்தமா வேகமா சுத்தும் போது என்ன ஆகும்னா ஃப்ரேம் உள்ள வச்சுட்டு தேன் எல்லாம் வந்து செதறி வெளியே வந்துரும், ட்ரம்ல வந்துரும். அப்ப ஃப்ரேம் எடுத்து நம்ம பாக்ஸ்ல வச்சு வச்சிடலாங்க.
ஓ, இது வந்து தகரத்துல இருக்கு, இது ஸ்டெயின்லெஸ் ஸ்டீல்ல இருக்கு.
ஆமா, இது வந்து அட்வான்ஸ் மாடல். இப்போ இது வந்து பாத்தீங்கன்னா த்ரீ தௌசண்ட் வருது.
ம்.
இது வந்து பாத்தீங்கன்னா தௌசண்ட் செவன் ஹண்ட்ரட் வருது.
என்ன வித்தியாசங்க இதுல?
இதுல வந்து ரெண்டு ஃப்ரேம் தான் வச்சு சுத்த முடியும், இதுல நாலு ஃப்ரேம் வச்சு சுத்த முடியும். இது துருப்பிடிச்சு போட்டு இது பிடிக்காது, அவ்வளவுதான்.
ம். இப்போ தேனை வந்து நீங்க கையால ஹேண்டில் பண்ணுவீங்களா இல்ல கைப்படாமல் எடுப்பீங்களா?
நாங்க கைப்படாமே ஹேண்டில் பண்ணுவோம். அதாவது நாங்க பழகிட்டோம். தேனை வந்து நாங்க ஃபர்ஸ்ட் எல்லாம் வந்து பாத்தீங்கன்னா தேனீக்களை வந்து கடிக்கும். அப்ப வந்து எங்களுக்கு எப்படி நம்ம ஹேண்டில் பண்றது தெரியாது. நாங்க போக போக என்ன பண்ணோம்னா நாங்களே சொந்த அனுபவத்தை வச்சு எப்படி எடுக்கணும்னு கத்துக்கிட்டோம். நம்ம கைப்படாமே ஈஸியா எடுத்துடலாம். இப்ப நம்ம அதுக்கு தான் இந்த எக்ஸ்ட்ராக்ஷன் மிஷின் நீங்க ஃப்ரேமை எடுத்து இதுக்குள்ள வச்சுட்டீங்கன்னா போதும். வச்சு நம்ம இந்த ஹேண்டில் புடிச்சு சுத்தணும்னா போதும், தேன் வந்துடும். அதுக்கப்புறம் நம்ம ஒரு ட்ரம்லயோ ஒரு பேரலையோ நம்ம ஷிஃப்ட் பண்ணிக்கலாம் அதை.
சரிங்க, உங்களை மாதிரி இளைஞர்கள் நிறைய பேர் தேனி வளர்க்கணும் அப்படிங்கிற ஆசையில இருப்பாங்க.
ம் ம்
அவங்களுக்குலாம் ஏதாவது நம்பிக்கையா ஒரு வார்த்தை சொல்லலாமே?
அதாவது முழுமையா ஒரு ஈர்ப்பு இருக்கணும். ஒரு தொழில் எடுக்கிறீங்க அப்படின்னா அதை ஒரு முழு மனசோட நம்ம பண்ணணும். இதுல வெற்றியும் வரும், தோல்வியும் வரும். அதை நம்ம ஈடுகட்டி நம்ம அதை தாண்டி வரும்போது தான் நமக்கு வந்துட்டு அதுல முழுமையான ஒரு வெற்றிங்கிறது கிடைக்கும். அது வந்து எல்லாத்துக்கும் பொறுமையா நினைக்கிறேன் நான். இன்னைக்கு வந்து இப்படி லாஸ் ஆகுது அப்படிங்கிற ஒரு மன வெற்றியோட போகாம இது வந்து என்னைக்கு வந்தாலும் கை கொடுக்கும். இது வந்து பாத்தீங்கன்னா ஒரு நல்ல பொருள், உணவுப் பொருட்களே ஒரு சிறந்த பொருள். இன்னைக்கு வந்து ஏகப்பட்ட வியாதிகள் வந்து குணப்படுத்தக்கூடிய ஒரு தன்மையை உள்ள பொருள் இந்த தேன். அப்ப வந்து நம்ம இந்த தொழிலை வந்து யார் வேணாலும் எடுத்து பண்ணலாம். இன்னைக்கு இளைஞர்கள் இருந்து முதியவர்கள் வரைக்கும் எல்லாருமே தாராளமா பண்ணலாம்.
சரி, உங்களுடைய தொலைபேசி என்ன சொல்லுங்களேன்.
என்னோட தொலைபேசி eight three double four three nine three eight zero six.
Thank you.
Okay, நன்றி.